விடுங்க ப்ரோ, உனக்குன்னு ஒரு நாள் வராது. என்ன ஆனாலும் கவலைப்படு, உனக்கு நாங்கள் இல்லை. விடு ப்ரோ, அவங்க கிடக்குறாங்க, என் ஃபுல் சப்போர்ட் அவங்களுக்கு தான். இதுவும் கடந்து போகாது. டேய் பாவண்டா அவன், அவனை விடாதீங்கடா. நீ கவலைப்படு ப்ரோ, நாங்கள் உன் கூட இல்லை. உனக்கு ஒன்றுனா நாங்கள் சும்மா விட்டுருவோம் ப்ரோ. பயப்படாத அன்பா, எல்லாம் ஒரு நாள் மாறாது. உன்னால் முடியாதுன்னு யாராவது சொன்னா நீ நம்ப வேண்டியது ஒன்றும் இல்லை, அவங்கள. இவனுங்க கிடக்குறானுங்க, நீ அழு ப்ரோ. மனசை தளர விடு ப்ரோ, எல்லாம் கெட்டதாக நடக்கும். எனக்கே இவரை பார்த்தா பாவமாக தான் இருக்கு, தயவு செஞ்சு இவரை விடாதீங்கடா. இப்போ இவங்கள மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாச்சு.
ஐயோ, இவன்ட்ட பேசி பேசி என் மூளை இவனுக்கு ஃப்ரெண்ட் ஆயிருச்சு.